வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. கர்நாடகாவில் அந்த தர்மஸ்தலாவில் நடைபெற்ற கொடூர கொலைகள், பாலியல் வன்புணர்ச்சிகள், அதிகாரத்திற்கு எதிராக போராடியவர்களை கொலை செய்து புதைத்தது, அந்த சடலங்கள் எலும்புக்கூடுகளாக இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கிடைச்சிருக்கு. இதற்கு காரணம் அந்த பீம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த துப்புரவு தொழிலாளி. அவருக்கு வந்து லீகலாக ஒரு பேர் வச்சிருக்காங்க, பீம். அவருடைய ஒரிஜினல் பேர் வெளியே தெரிஞ்சா வேற மாதிரி ஆபத்துகள் வரும், அவருடைய முகம் தெரிஞ்சா கூட ஆபத்துங்கிறதுக்காக அந்த எஸ்ஐடி, அந்த சிறப்பு விசாரணை குழு அவரை தனிமையாக வச்சிருக்கிறாங்க. அவங்க கண்காணிப்புக்குள்ள தான் அவர் இருக்கிறாரு. அவர் பேர் நமக்கு தெரியாது, தெரிய வேணாம். அவருடைய பேர் வந்து பீம் அப்படின்னு பொதுவாக வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுல்ல அப்படிங்கிறனால. சரி, இப்போ நம்ம தொடர்ச்சியாக பேசணும். கடந்த முறை வந்து ஒரு சிவப்பு ஜாக்கெட்டு சிக்கியிருக்கு, ஒரு ஐடி கார்டு சிக்கியிருக்கு, கிரெடிட் கார்டு சிக்கியிருக்கு. இது பெண், நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் பொம்பளை மட்டும் தான் அவங்க ரேப் பண்ணி ரேப் பண்ணி கொன்னு போட்டிருக்காங்கன்னு. ஆண்களும் செத்து போயிருக்காங்க. அப்ப ஆண்களை எதுக்கு கொலை பண்ணியிருக்காங்க? இந்த உண்மையை தெரிஞ்சது எவனா தட்டி கேட்டிருக்கிறான். அவன் உடம்பும் அங்க கிடக்கு. மண்டை ஓடு மட்டும் இல்லாம வெறும் உடம்பு மட்டும் எலும்பா இருக்கு. அப்போ மண்டை ஓடை என்ன பண்ணா, தலையை என்ன பண்ணா, அப்ப ஏதோ ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அப்ப இது தேட தேட தோண்ட தோண்ட ஏதோ பெரிய விஷயங்கள் இந்த 15-20 ஆண்டுகளா அந்த சாமியார் மடத்துல நடந்துகிட்டு இருந்திருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்க கிடைக்க எலும்புக்குழுவுடைய வயசு, ஆனா பெண்ணா, ஐடி கார்டு, இதன் மூலமாக கொலையாளியை நம்ம நெருங்கிடலாம். செத்து போனவன் யாரு, செத்து போனவனுடைய டேட்டு, அவனுடைய குடும்பம், அவனுக்கும் அந்த பீடாதிபதி அந்த மடத்துக்கும் என்ன தொடர்புங்கிறத கண்டுபிடிச்சா யார் இதை கொலை செஞ்சிருக்க வாய்ப்பு அதிகம், யாரோடு அந்த போராடி இருக்கிறது, அந்த உடலற்ற அந்த உயிரற்ற உடல், உயிர் இருக்கும்போது அந்த உடல் யார்கிட்ட போராடி இருக்கு, அந்த எலும்புக்கூடுகள் நம்மகிட்ட என்ன உண்மையை சொல்ல வருதுன்னு அறிவியல் துணையுடன் தொழில்நுட்ப உதவியுடன் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதைத்தான் கடந்த முறை சொன்னேன். இப்ப புதுசா அடுத்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, மஞ்சுநாத் கவுடா அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் வந்து சிர்சி அப்படிங்கிற கர்நாடகா பகுதியினுடைய காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர். அவர் வந்து விசாரிச்சிருக்கார். விசாரிச்சு ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். அதுல வந்து இந்த எலும்புக்கூடுகள்லாம் கோவிலுக்கு தொடர்பு இல்லை, எங்கேயோ இருந்த எலும்புக்கூடுகளை நான் கொண்டு வந்து தந்தேன், இதற்கும் பீடாதிபதிக்கு தொடர்பு இல்லை, இதுக்கும் அந்த அறங்காவலருக்கும் தொடர்பு இல்லை, இந்த தர்மஸ்தலாங்கிறது புனிதமானது, இது எங்கெங்கேயோ சும்மா புதைச்சதை நான் dharmasthala மேல சும்மா போட்டுட்டேன் அப்படின்னு அவரை பேச வைக்கிற மாதிரியான முயற்சி நடைபெற்று அதற்கான ஆடியோ கிளிப்பும் இப்ப வெளியே இருக்கு. இது உண்மை வெளிவரணும்னு நினைத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கு. ஏன்னா இது சரியான பாதையில் போய் எப்படியாவது குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருவாங்கன்னா நம்ம எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த செத்து போன பெண்களுக்கான நீதி, செத்துட்டாங்க, செத்து பொணமாகி அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எலும்புக்கூடுகள் போராடிக்கிட்டு இருக்கு. எங்களை இப்படி சதைச்சவனை விட்டுறாதீங்க, இந்த அதிகார மையத்துக்குள்ள ஏதோ இருக்குன்னு அவங்க ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப விசாரணையில ஏதோதோ வேறு மாதிரியான விளையாட்டுகள் நடந்துருச்சோ அப்படின்னு சந்தேகப்படுகிற அளவுக்கு நடந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, மஞ்சுநாத் கவுடாங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் போய் விசாரிச்சிருக்காரு. அதுல அவர் வந்து இதை எப்படி மிரட்டியிருக்காரு, ஏ எலும்பு கூடலாம் அவங்க தான் கொடுத்தாங்களா, எலும்பு கூடுக்கு இந்த கோயிலுக்கு என்ன சம்பந்தம், நீ எங்கே இருந்தோ அதை கொடுத்த, இங்க இருந்து எலும்பு கூடு எடுத்தேன், இங்க நான் இது பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடியா, புரியுதா, தேவையில்லாம வேலை பார்க்காத அப்படின்னு மிரட்டல் துணியில் போலீஸ் பேசி அவர் அந்த துப்புரவு தொழிலாளியை பயப்படக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த தகவல் அந்த பீம், அந்த துப்புரவு தொழிலாளி பயந்து போய் அவருக்காக பேசுகின்ற வழக்கறிஞர் இருக்காங்கல்ல, அன்னையா கவுடான்னு ஒரு வழக்கறிஞர், அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, ஐயா என்னைய மாத்தி பேச சொல்றாங்க ஐயா, நான் வந்து இந்த எலும்பு கூடுக்கும் இந்த கோவிலுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லுங்கன்னு மிரட்டுறாரியா மஞ்சுநாத் கவுடா அப்படிங்கிறவர் வந்து இப்படி மிரட்டியிருக்காருயா அப்படின்னு அவர் அவர்கிட்ட சொன்ன உடனே இந்த எஸ்ஐடியினுடைய தலைவர் இருக்கார்ல மொகந்தி, இது வந்து ஒரு ஒரிசா பேர், நமக்கெல்லாம் உச்சரிப்பு அவ்வளோ வராது, மொகந்தி அப்படின்னு சொல்றாங்க, மொகந்தின்னு பேர் வச்சுக்கோங்க. அவருக்கு வேக வேகமா போன்ல பேசினா டேப் பண்ணிடுவாங்கன்னு அவரது வழக்கறிஞர் மெயில் பண்றாரு. சார் இன்னைக்கு நைட்டு தனிமையில நம்ம யாரும் இல்லாம ஏதாவது சந்திப்போம் சார், உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு அந்த வழக்கறிஞர் அன்னையா கவுடா, அந்த அன்னையா கவுடா அப்படிங்கிறவர் வந்து இமெயில் பண்ணியிருக்காரு, சார் இது வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு சார் விசாரணைன்னு. அவர் வந்து பரவாயில்ல எதுவா இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ பீம் என்பவர் மிரட்டப்பட்டிருக்கிறார், தப்பா மாத்தி பேசி ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து அந்த பாதிக்கப்பட்ட பீம் வந்து போய் இவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு வழக்கறிஞர்கிட்ட. அந்த வழக்கறிஞர் எஸ்ஐடி குழு தலைவர்கிட்ட அதை சேர்த்துட்டார். இது கர்நாடகத்துல நடக்குது. இது எந்த அளவுக்கு தேசிய ஊடகங்கள்ல செய்தியா வந்திருக்குன்னு தெரியல. நம்ம ஜீவா டுடே தொடர்ந்து இதை தருது, தமிழ்நாட்டில் மற்ற சில ஊடகங்களும் தருது. ஆனா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தேசபக்தி பேசக்கூடிய ஊடகங்கள் யாருமே இதை தரவில்லை அப்படிங்கிறத அங்க உள்ள மனித உரிமை ஆர்வலர் நரசிம்மமூர்த்தி பதிவு செய்கிறார். நரசிம்மமூர்த்தி போன்றவர்கள் தான் நம்ம கர்நாடகாவில் உள்ள ரிப்போர்ட்டர்ஸ் எல்லார்ட்டையும் இந்த டீட்டெயிலை நான் ரெகுலராக வாட்ச் பண்ணி வாங்குறேன். என்ன சார் அப்டேட் ஆயிருக்கு, என்ன சார் பிடிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டிருக்கேன். நேற்று வரையும் பிடிச்சிருவாங்கன்னு சொன்னவங்க இன்னைக்கு இந்த மஞ்சுநாத் கவுடாங்கிற இன்ஸ்பெக்டர் அந்த துப்புரவு தொழிலாளியை விசாரிச்ச விதத்தை பார்க்கும்போது வேறு சில விளையாட்டுகளே அவங்க ஆரம்பிச்சிட்டாங்களோங்கிற அச்சம் இருக்கு. அந்த தொடர்புடைய அறங்காவலர் வந்து பெரிய ஆளு அப்படிங்கிறாங்க. இந்த பீடாதிபதி, இந்த மடம்ங்கிறது ஒன்றிய அரசு, அங்க வாழக்கூடிய கட்சி என்ன கட்சின்னு உங்களுக்கே தெரியும். இந்துத்துவா, இந்து மதம் இதெல்லாம் நம்பிக்கையுடையவர்கள் இந்த மதத்தை காப்பாற்றுவாங்க, இந்த பீடாதிபதி இந்த இதை காப்பாற்றுவாங்க. சமீபத்துல இவங்க பிரக்யாலாம் கூட வெளியே வந்துட்டு என்ன சொன்னாங்க, ஒரு இந்து எப்படிங்க தீவிரவாதியா இருப்பான், ஒரு இந்துங்கிறவன் தீவிரவாதியாவே இருக்க மாட்டாங்க, இப்படியாக ஒரு கட்சியின் தலைவர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறவர் யாரு? இதனுடைய அறங்காவலர். அப்ப இவங்க வேறு சில அதிகார மையங்களை வச்சு இதை திசை திருப்பதற்கான எல்லா முயற்சியிலும் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிற உண்மை நமக்கு இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் யார் மிரட்டினா என்ன ஆடியோ, ஏன்னா இப்போ அந்த ஆடியோ வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கேஸ் அப்படியே முடிஞ்சிடும். என்னன்னா அந்த பீம், அந்த துப்புரவு தொழிலாளியே, நான் கோவிலுக்கு சம்மந்தம் இல்லை, கோவில் ஆளுகள் இல்லை, நான் எங்கேயோ இருந்து மண்ணில இருந்து எடுத்துட்டு வந்து சும்மா போட்டேன், நான் எங்கேயோ வந்து புதைச்சதை எடுத்து போட்டேங்கிற மாதிரி அவரே மாத்தி பேசுற மாதிரி அந்த ஆடியோ வெளியே வந்துச்சுன்னா பாக்குறவங்களாம் ஆமாங்க எவனோ இதுக்கு செஞ்சுக்கிட்டான், அவனா சொல்லிக்கிட்டான், ஒரு பைத்தியம்னு சொல்லி கூட இந்த கேஸை முடிக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நான் தான் அந்த அந்த துப்புரவு, நான் தான் போய் அந்த பணத்தெல்லாம் எரிச்சேன்னு நான் போய் அப்ரூவர் ஆகிறேன். போய் சார் பெரிய தப்பு பண்ணிட்டேன் சார், 10 ஆண்டுகளா பச்சை பொண்ணுங்க குழந்தைகளை வந்து நானே அந்த பணங்களை எரிச்சிருக்கேன் சார், நான் தான் சார் எரிச்சேன், இவன் தான் சார் உடைச்சு கொடுத்தான், இந்த அவன் தான் சார் என்னை எரிக்க சொன்னான், இவன் தான் சார் புதைச்சிருன்னு சொன்னான், ஸ்கூல் பேக்கோட ஒரு பச்சை குழந்தை பெண் குழந்தை இருந்துச்சு, பேக்கோட எரிக்க சொல்லிட்டான், பிறப்புறுப்புல வந்து ஆசிட ஊத்த சொல்றான், ஏன்னு கேட்டா ரேப் பண்ணது கண்டுபிடிக்க கூடாதுங்கிறதுக்காக சில விஷயங்களையும் செஞ்சிருக்காங்க, அதனால பிறப்புறுப்பில் வந்து ஆசிட்டை ஊத்தி தடயம் தெரியாம அழிச்சிரு, இந்த மாதிரி எல்லா கொடூரங்களையும் நான் தான் சார் செஞ்சேன், செய்ய சொன்னது இவன் தான் அப்படின்னு சொன்னா அந்த கேஸ் வந்து கிட்டத்தட்ட 90 விழுக்காடு முடிஞ்சிருச்சு. ஏங்க நான் தான் பணத்தை எரிச்சேன், நான் தான் எலும்புக்கூடுகளை எரிச்சேன், மறைச்சேன். அப்ப ரொம்ப சிம்பிளான கேள்வி, என்னுடைய வழக்கறிஞரோ நான் யார்கிட்ட போய் ஆஜராகிறேனோ அந்த காவல்துறை அதிகாரி என்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்பார், தம்பி நீங்க தானே எரிச்சிங்க, யார் அந்த பணத்தை உங்ககிட்ட கொடுத்தது, அந்த பொண்ணு உடம்ப உன்கிட்ட யாருப்பா கொடுத்தா, யார் கொடுத்ததுன்னு பேரு நீ செஞ்ச அப்படின்னு கேட்டா அவன் யாரு, அவனுக்கும் அந்த மடத்துக்கு உள்ள தொடர்பு என்ன, அவன் என்ன பொறுப்புல இருக்கிறான் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இப்ப வரையும் யார் கொடுத்தாங்கிற தகவலை விசாரணையிலிருந்து வெளியே வரல. யார் யார் கண்டிப்பா அவர் வந்து பேரை சொல்லியிருப்பார். அந்த பீம் இருக்கார துப்புரவு தொழிலாளி, யார் கொடுத்து நான் எரிச்சேன், யார் கொடுத்து நான் புதைச்சேன் அப்படிங்கிற டீட்டெயில் இந்த நேத்ராவதி ஆற்றங்கரையில் தான் நீ பண்ணணும். அடிச்சு தூங்கி தலையில தொங்க விடுறான்ல இருந்து எல்லாத்தையும் அவங்க சொல்லிதான் அவர் செஞ்சிருப்பாப்புல. இதை செஞ்சேன்னு சொல்ல ஓப்பனா வந்து சொல்ல தைரியமானவருக்கு யார் சொல்லி செஞ்சேன்னு செய்ய தெரியாதா? இவ்வளவு நேரம் அவர் சொல்லாமலா இருப்பாரு? பிரச்சனை 10 நாளைக்கு மேல போயிட்டு இருக்கு. கண்டிப்பா விசாரணை அதிகாரிக்கு தெரிஞ்சிருக்கும், போலீஸுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் சொல்லியிருப்பார். ஆனால் பேர்களை வெளியேற விடாம வச்சிருக்கிறாங்க. ரொம்ப சிம்பிள்ல, அவர் மனசாட்சி உறுத்தி தானே வந்திருக்காரு. இவ்வளவு பெரிய பாவத்தை நான் செஞ்சுட்டேன், நீங்க செஞ்ச கொலைக்கெல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உடந்தையா இருந்துட்டேன், இப்படி புதைக்க ஒருத்தன் இருப்பாங்கிற நம்பிக்கையில தானே நீங்க கொலையை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கீங்க அப்படின்னு ஏதோ மனசாட்சி உறுத்தி கடைசி சாகும்போது நான் ஒரு மனுஷனா சாகணும்டா, உங்களை ஒருத்தனை விட மாட்டேன்னு சொல்லி தானே வந்திருக்காரு. அப்ப இவ்வளவு துணிச்சலா வந்த அந்த துப்புரவு தொழிலாளி தோழருக்கு எவன் கொடுத்தான், இவர் தாங்க கொடுத்தாரு அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஏன் அது வரமாட்டேங்குது? அப்ப அவர் உண்மையை சொல்லியிருக்கிறார். கொலையாளி யார், எவன் கொன்னா, எவன் பணத்தை என்கிட்ட கொடுத்தாங்கிற உண்மையை துப்புரவு தொழிலாளி அந்த பேரை சொல்லிட்டார். கொலையாளி சிக்கிட்டாருன்னு தான் அர்த்தம். அதனாலதான் மஞ்சுநாத் கவுடா அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பெக்டரை வச்சு, சிறுசேரி இன்ஸ்பெக்டரா அவரை வச்சு மிரட்டி இவங்க பேரெல்லாம் இல்லாம தனியா நானா கொடுத்தேன்னு ஒரு பொய்யா ஒரு வாக்குமூலத்தை ரெக்கார்ட் பண்ணி இப்ப வச்சிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்தை நம்ம எல்லாம் பேசலைன்னா அந்த ஆடியோ வெளியிட்டு இந்த கேஸை முடிக்க முயற்சி பண்றாங்க. அப்பனா கொலையாளி உள்ள இறங்கிட்டாங்கன்னு அர்த்தம். இந்த கேஸ் எப்படி நடக்கணும், இந்த கேஸ் எப்படியெல்லாம் போகணும், அதிகாரிகள் யார் யாருன்னு நோட்டமிட்டு கொலையாளி உள்ள இறங்கிட்டாங்க. நம்ம பேர்லாம் அடிபடும், அப்ப நான் உடனே தடுக்கணும், பணமோ ஆதாயமோ பொறுப்போ பதவியோ என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படிங்கிற அளவுக்கு இறங்கிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த ஹெக்டேங்கிறவர் பாஜகவுக்கு நெருக்கமானவராக இருந்தாலும், பாஜக ராஜ்யசபா எம்பியா இருந்தாலும், காங்கிரஸும் தேவகவுடா கட்சியுமே ரொம்ப நெருக்கமா இருக்குங்கிற விஷயத்தையும் சொன்னேன். ஏன்னா நமக்கு வந்து நீதி, பாதிக்கப்பட்டவங்களுக்கான நீதி தான் ரொம்ப முக்கியம். நம்ம கர்நாடகாவினுடைய அரசியல் சூழலுங்கிறது தமிழ்நாடு மாதிரி இந்துத்துவ எதிர்ப்பெல்லாம் அங்கே இருக்காது. அங்க தீர்மானிக்கிறதே மடங்கள் தான். மடங்கள், கோவில்கள், பீடாதிபதிகள் இவங்களை வந்து ரொம்ப இதா நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஆன்மீகத்தை விட அரசியல் முக்கியத்துவம் பெறும். புரியுதுங்களா? ஆன்மீகம் தனியா இருக்கும், ஆனா அரசியல் தான் முக்கியத்துவம் பெறும். அங்க வந்து கடவுள் நம்பிக்கை, சடங்கு, இதை வச்சு சாமியார்கள் பண்ணுகின்ற உருவாக்குற உலகம்ங்கிறது அதிகம் கர்நாடகாவில். அதனால அங்க வந்து எல்லா கட்சியும் மடங்களுக்கு பயப்படுவாங்க. இந்த துப்புரவு தொழிலாளியே இவ்வளவு தயங்கி தயங்கி இத்தனை வருஷங்களுக்கு சொல்லாம இருந்தது காரணம் அந்த பவர் தான். அரசியல்வாதி அந்த மடத்துக்கு பக்கம் இருப்பான், கோடீஸ்வரன் அந்த மடத்துக்கு பக்கம் இருப்பான், சராசரி கன்னடத்து தோழன் இருக்கான்ல அவனும் அந்த கடவுள் நம்பிக்கையில அவங்க பக்கம் இருப்பான். நம்ம இவங்களை எதிர்த்து என்னடா பண்ண முடியும் அப்படின்னு தான் தயங்கி தயங்கி அந்த தோழர் தயங்கினது. அவர் ஏன் பயந்தாங்கிறதுக்கான உண்மை தெரிஞ்சிருச்சு. அவர் இந்த 10 நாள்ல சொல்லாமையாங்க இருப்பாரு, இவங்க சொல்லிதான் நான் எரிச்சேன்னு பிறப்புறுப்புல ஆசிட் ஊத்துனேன். ஏன்னா பண்ணதெல்லாம் கொடூரமான விஷயம். இதை கண்டிப்பா கேட்டிருப்பான்ல, ஏன்டா அவன் சொன்னா நீ செஞ்சியாடான்னு கேட்டிருப்பான்ல. அப்ப சொன்னவன் யாரு? திருப்பி திருப்பி ஒருத்தர் வந்து உண்மையை சொன்ன அந்த பீம், அந்த துப்புரவு தொழிலாளியவே நம்ம குற்றவாளி மாதிரி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. சொன்னவன் யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்கலையா? அவர் வாயை திறந்து இவர் தான் செஞ்சாருன்னு சொல்லலையா? கண்டிப்பா அந்த பேர் இப்ப லீக் ஆகி கொலையாளிக்கு போயிருக்கும். அந்த கொலை செஞ்சவங்க, சம்பவத்தை செஞ்சவங்களுக்கு போயிருக்கு. அதனாலதான் இன்ஸ்பெக்டர் வச்சு மறக்கப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்குது. அவர் முதல் சொன்னதை மறுத்து பேசு, மாத்தி பேசுன்னு சொல்லி அவர் மிரட்டப்படுகிறார். இது அன்னையா கவுடாங்கிற வழக்கறிஞர் சுதாரிச்சு எஸ்ஐடி தலைவர்கிட்டே பேசுகிறாரு. ராத்திரியில் அவருக்கு பேசியிருக்காரு. ஒரு 24 மணி நேரம் நைட்டு எவ்வளவு அந்த வழக்கறிஞரே பதட்டத்தோடு தான் இருக்காரு. துணிஞ்சு வரக்கூடிய வழக்கறிஞர்களே எவ்வளவு பதிவிசா பேச வேண்டியிருக்கு. ஏன்னா விஷயம், இப்ப நான் ஜீவா டுடே இந்த வீடியோ போடுறேன், இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி இவங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா யாருக்கு தெரிய போகுது? அந்த அவர் கொடுத்த வாக்குமூலம் ஆடியோ மட்டும் இருக்கும். அவர் மாத்தி பேசினார்ல, மிரட்டி பேசினார்ல, அந்த வீடியோ வச்சுட்டு எப்பா அவனே சும்மா செஞ்சேன்னு சொல்லிட்டாப்பான்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனாலதான் நைட்டு தனியா உங்களை நான் சந்திக்கிறேன்னு ஒரு இமெயிலை வந்து அந்த அன்னையா கவுடா வந்து வழக்கறிஞர் மொகந்தி அப்படிங்கிற எஸ்ஐடி தலைவருக்கு அனுப்பியிருக்காரு. இப்ப 100க்கு மேற்பட்ட இந்த பெண்களுடைய இந்த கொடூரமான கொலைகள், நீதி, இது வந்து எப்படி போகும்?
இவங்க எப்படிலாம் இதை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத நடத்தக்கூடிய இடத்துல சரியாக போகணும். கண்காணிக்கக்கூடிய இடத்துல கர்நாடக மக்கள் மட்டும் இல்லை, நம்ம தமிழர்கள், நம்ம பொதுவாக மனித உயிர் தானே. கர்நாடகத்தில் செத்தா அவன் கர்நாடகம் நம்ம பார்ப்போம், நம்ம பொதுவாக மனித உயிர் தானே. இனி எங்கேயுமே இந்த மாதிரியான மோசடிகள் நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த விசாரணை அமைப்புகள் நேர்மையாக நடக்கணும். நரசிம்மமூர்த்தி போன்ற மனித உரிமை ஆர்வலர்கள், அனன்யா இந்த மாதிரி அந்த சாதாரண தொழிலாளிக்கு சார்பாக நிற்கக்கூடிய அன்னையா கவுடா போன்ற வழக்கறிஞர்கள், இவங்கள் மிரட்டப்படாமல் நம்ம பாதுகாக்க வேண்டிய கடமையும் ஊடகங்களுக்கு உண்டு. அங்கே ஊடகங்களும் மிரட்டப்படுது. ஸோ யார் கொலையாளின்னு இப்போ வரையும் தெரியல, என்ன கட்சி என்ன இது எதுவுமே தெரியல. நான் தான் அதை தொடக்கத்திலேருந்தே சொல்லிட்டேன், முன்முடிவோட இந்த கட்சி செய்யுது அவங்க செய்கிறாங்கன்னு சொல்ல வேணாம். ஆனால் இப்போ மிரட்டினவங்க யார், மஞ்சுநாத் கவுடாவை மிரட்ட சொன்னது யார், இந்த டீட்டெயில் கண்டுபிடிச்சாலே வந்துடலாம். ஸோ மஞ்சுநாத் கவுடாவையும் விசாரணைக்கு உட்படுத்தி ஏன் அவரை மிரட்டினீங்க, ஏன் அவரை வந்து நீங்கள் மாற்றி பேச சொன்னீங்கன்னு கேட்கணும். இந்த பீம் வந்து யார் யார் பேரை இது வரையும் சொல்லியிருக்காருங்கிற லிஸ்ட் எடுக்கணும். இதை இவர்கள் இப்போது செய்து விட்டாலே கொலையாளியை நம்ம நெருங்கிட்டோம்னு அர்த்தம். கிட்டத்தட்ட இப்போ இந்த மஞ்சுநாத் கவுடா மிரட்டினதெல்லாம் வச்சு பார்த்தா கொலையாளியை நெருங்கிருச்சு, கொலையாளி சிக்கிட்டாரு, சிக்கினதுனால தான் பதட்டத்தில் அவர் அடுத்த கட்ட வேலையில் ஈடுபட்டிருக்காருங்கிறது தெரிய வருது. பார்ப்போம் இந்த தர்மஸ்தலா கொலையில், இந்த கொலை வழக்குகள் இன்னும் என்னென்ன உண்மைகள் வெளிவரப் போகிறது, யார் யார் சிக்கப் போகிறார்கள் என்பதை நாம் தொடர்ந்து செய்திகளாக கர்நாடகத்தில் இருந்து அங்குள்ள செய்தியாளர்கள், செயற்பாட்டாளர்கள் மூலமாக கேட்டு உங்களுக்கு நான் தொடர்ந்து அந்த செய்திகளை தரேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.